சக்கரவள்ளி கிழங்கோட கோதுமை மாவும் வெல்லமும் சேர்த்து பண்ண இனிப்பு பணியாரம் ரொம்ப ஈஸியா பண்ணிடலாம். டேஸ்டும் ரொம்ப நல்லா இருக்கும், ஹெல்த்தியும் கூடங்க. நான் அன்னைக்கு இப்ப காமிச்சிருக்கிற அளவுக்கு சக்கரவள்ளி கிழங்கு கிட்டத்தட்ட 600 கிராம் இருந்தது. நல்லா கழுவிட்டு சின்ன சின்ன பீசஸா கட் பண்ணிட்டு இட்லி பாத்திரத்துல தண்ணி ஊத்தி இட்லி தட்டுல இந்த கிழங்கெல்லாம் வச்சு தண்ணி கொதிச்ச நேரத்துல இருந்து 15 நிமிஷம் வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரா வெந்துரும். நல்லா தோல் உரிச்சிட்டு கையிலயோ இல்ல மேஷர் வச்சோ நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. ரொம்ப நைஸா வந்து நம்ம மசிச்சு விட முடியாது. சின்ன சின்ன கட்டிகள் இருந்தா பரவாயில்ல. கட்டிகள் பெருசு பெருசா இல்லாத அளவுக்கு நீங்க நல்லா உடைச்சு விட்டு மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்ப இதோட நான் பெரிய டம்ளர்ல ஒரு டம்ளர் அளவுக்கு கோதுமை மாவு சேர்க்கிறேங்க. பொடிச்ச வெல்லம் அல்லது கரும்பு சக்கரை ஒரு பாத்திரத்துல சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு நல்லா வேணும்னா அரை டம்ளர் சேர்த்துக்கோங்க. கம்மியா வேணும்னா கால் டம்ளர் போதும். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊத்தி நல்லா கரைச்சிக்கலாம். இது பாகு பதமெல்லாம் பார்க்க தேவையில்லைங்க, நல்லா கரைஞ்சா மட்டும் போதும். இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க மாவோட கொஞ்சம் ஏலக்காய் தூள், ஒரு சிட்டிகை உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு சுக்கு தூள் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் ஆறினதுக்கு அப்புறமா இந்த வெள்ளை கரைசலையும் வடிகட்டி சேர்த்திக்கோங்க. வெள்ளை கரைசல் கொஞ்சம் சூடா இருக்கிறதுனால நான் விஸ்க் வச்சிருக்கேங்க. நீங்க கையிலேயே கூட நல்லா கலந்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி, அதாவது கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊத்துங்க. இதுக்கு எக்ஸாக்டா நம்ம தண்ணி அளவு சொல்ல முடியாது, ஏன்னா வெள்ளத்துல நம்ம கொஞ்சம் தண்ணி ஊத்தி இருப்போம். அது போக இது கூடயும் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊத்திட்டு கரைச்சுக்கோங்க. இது பாத்தீங்கன்னா ரொம்ப கோதுமை தோசை ஊத்துற அளவுக்கு கன்சிஸ்டன்சில இருக்கக்கூடாது மாவு. நம்ம இந்த கச்சாயம் போடுவோம் பாருங்க, அந்த கன்சிஸ்டன்சில இருக்கணும். இட்லி மாவை விடவும் கெட்டியான பதத்துல இருக்கணுங்க. அவ்வளவுதான், மாவு ரெடி ஆயிடுச்சு. நீங்க வேணும்னா தேங்காய் துருவி கூட சேர்த்துக்கலாம், இல்ல கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். பணியாரக்கல்லுல நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் ஊத்திக்கோங்க. ஊத்திட்டு சின்ன சின்ன பணியாரங்களா சுட்டு ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு எடுக்க வேண்டியதுதாங்க. அடுப்ப மீடியம் ஃபிளேம்ல வச்சுக்கோங்க. ஹை ஃபிளேம்ல வச்சீங்கன்னா உள்ள வேகாது. நீங்க இப்ப இதே மாவை வந்து தோசை கல்லுல கொஞ்சம் திக்கா ஊத்தாப்பம் மாதிரியும் சுட்டு எடுத்துக்கலாம். நெய்யோ இல்ல எண்ணெயோ ஊத்தி. அப்படி இல்லைன்னா நீங்க வந்து எண்ணெயில கூட போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு சும்மாவே கூட சாப்பிடலாம். பட் இது வந்து ஜஸ்ட் ஒரு வேரியேஷன் தாங்க. ஒரு சில கிழங்கு பாத்தீங்கன்னா இனிப்பு ரொம்ப கம்மியா சலசலன்னு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறத வந்து நம்ம இந்த மாதிரி செஞ்சுட்டோம் அப்படின்னா இனிப்பும் நம்ம சேர்க்கறதுனால சாப்பிடறதுக்கு நல்லாவும் இருக்கும். ஸ்நாக்ஸாவும் பண்ணிக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட் டின்னருக்கும் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.